முதல் 3 வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது மேடம் எனக்கு.
ம்.
I should admit that everything was difficult for me. ஏன்னா நான் குளிக்க போனேன்னா முன்னாடிலாம் 10 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வெளில வந்துடுவேன். அந்த பீரியடில் வந்து it will take about 1.5 hours for me. ஏன்னா அவ்வளோ ஸ்லோ ஆகிடும் உடம்பு. மார்னிங்ஸில் எழுந்து குளிச்சுட்டு டவலை வச்சு தொடச்சிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். எனக்கு சில சமயம் ஒய்ஃபை கூப்பிட்டு எனக்கு பேண்ட்டு ஷர்ட்லாம் போட்டு விடுன்னு சொல்கிற அளவுக்கு இதுவாக இருந்தது. But over period of time I was trying to get over that and I was trying to be as self independent as possible. அது that was the challenge for me. இந்த ஒரு வாரத்தை இப்போ எனக்கு போன வாரம் தான் சர்ஜரி நடந்தது. பை the வே, என்ன சொல்கிறது, இங்கே பேஸ் மேக்கர் வைக்கிறாங்களா ஹார்ட்டுக்கு, அந்த மாதிரி பிரெயினுக்கு ஒரு ஸ்பேஸ் மேக்கர் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அது இன்னும் இனிஷியேட்டே பண்ணல இன்னும். அது உள்ளே வச்சு உள்ள சிஸ்டம்குள்ளே இருக்குது. அடுத்த வாரம் தான் எனக்கு இனிஷியேட் பண்ண போகிறாங்க. அதை பிரெயினுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே இங்கே 2 ஹோல் போட்டு அதில் இது பண்ணியிருக்காங்க.
கரெக்டாக. ஓஹோ.
நான் தேர்ஸ்டே அன்றைக்கி அட்மிட் ஆனேன். ஃப்ரைடே சர்ஜரி, மண்டே டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். நான் வந்து ஒரு வாரம் வீட்டில் ரெஸ்ட்டு. 11th அன்றைக்கி, இந்த 11th அன்றைக்கி I went for my review, remove the stitches. வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒன் ஆஃப் the producers, அந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் நாளைக்கு என் படத்து பூஜை, கண்டிப்பாக வரணும் நீங்கள் அப்படின்னாரு. இது யாருன்னா, நம்ம அந்த காலத்தில் ராமாயணம் மகாபாரதம்லாம் எடுத்தாங்கல்ல, ராமானந்த் சாகர்.
ஆமாம்.
ராமானந்த் சாகரோட கிராண்ட்சன் தான் இந்த படத்தை எடுக்கிறாரு.
ஓஹோ.
So very prestigious client for me. அதனால் நான் வந்து கண்டிப்பாக வரேன் சார்னு சொல்லிவிட்டு உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன். டாக்டர், நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, போகலாமா அப்படின்னு கேட்டேன். தாராளமாக போங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. அவர் தாராளமானு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நான் ஃபோனை வச்சுட்டு நான் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ அடுத்த நாள் கார்த்தால கிளம்பி ஹைதராபாத் போயிட்டு ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியில் அந்த பூஜை அட்டன் பண்ணிவிட்டு, அன்றைக்கி சிஎம் வேறு வந்திருந்தார், தெலுங்கானா சிஎம். அவரையும் மீட் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டே கிளம்பி இங்கே வந்துட்டேன்.